இதை எடுத்துன்னு போயிட்டு ஹோட்டலில் பிரியாணியோ எக் ரைஸோ சிக்கன் ரைஸோ உனக்கு எது பிடிச்சதோ வாங்கி ஒரு நாளைக்காச்சும் திருப்தியாக சாப்பிடு, சரிடா?
சத்தம்
சரியா?
போட்டேன்.
அப்புறம் நீ என்ன சோத்தை சாப்பிட போகிற? ஆமாம், நீ என்ன சாப்பிட போகிற?
ஆ, பழுததான் நீ வேணான்ட்டா, வேற வழியா நான் தான் போய் சாப்பிடலான்னு போறேன். ஐ, ஐநூறு ரூபாவா?
என்ன பண்ணுற, ஹோட்டலுக்காக போய் சிக்கன் ரைஸோ பிரியாணி ஏதோ வாங்கி சாப்பிடு.
என்னப்பா இப்படி சொல்ற? பழைய சாதத்தான்ப்பா நாங்களே சாப்பிட்றோம். ஏன்பா இது? என்னப்பா இப்படி சொல்ற? நாங்களே பழைய சாதம் தான்ப்பா சாப்பிட்றோம்.
கட்சியாகத்து இந்த செவ்வாய்க்கிழமை அமாவாசை வெள்ளிக்கிழமை கட்சியாகத்து கட்சியாகத்து இந்த செவ்வாய்க்கிழமை அமாவாசை கிருத்திகை இதெல்லாம் நாங்கள் வந்து சைவம் வாங்கிக்கலாம்.
எதுங்க
இது எந்த கட்டுப்பாடும் கிடையாது. உனக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்க சொல்கிறேன், நீ அது தெரியாமல் தான் பேசினுக்கிற போல.
எல்லாரும் ஃபாலோ பண்ணுறாங்க ஏரியாக்காரங்க, நீ மட்டும்தான் பண்ண மாட்டேன்ற.
இந்த ரூல்ஸை ஏரியாவில் இருக்கிற எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்க. ஆ, அது தப்பாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ தானே ரூல்ஸே வருதுன்றேன்.
ம்.
ஆமாம், நீ கண்ட கஸ்மாசியம். ஆமாம், நீ நாய்க்கு பேய்க்கு போட வேண்டியதெல்லாம் எத்தாந்து என் உடம்புக்கு போட்டு போடுவ. அப்புறம் நீ என்ன சாப்பிட போகிற? அந்த பழுது தான் சாப்பிட போறியா? காசு கொடு.